சுதந்திர தினத்தினை முன்னிட்டு தாம்பரத்தில் தேசிய கொடியுடன் பாஜகவினர் இருசக்கர வாகன பேரணி. எழுபத்தி எட்டாவது இந்திய சுதந்திர தினத்தினை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் தாம்பரம் திருநீர்மலை சாலையில் கடப்பேரி பகுதியில் உள்ள விடுதலை போராட்ட வீரர் நாராயணராவ் வீட்டில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் தேசிய கொடியை ஏற்றி அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து தேசிய கொடியை ஏந்தியபடி இருசக்கர வாகனத்தில் தாம்பரம் திருநீர்மலை காந்தி சாலை, முடிச்சூர் சாலை வழியாக கருமாரியம்மன் நகர் பகுதியில் போதை மறுவாழ்வு மையத்தில் உள்ளவர்களுடன் தேசிய கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கி பின்னர் மீண்டும் பேரணியாக முடிச்சூர் சாலை, மதுரவாயல் பைபாஸ் சாலையின் மேம்பாலம் அருகே தேசிய கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கினர். முடிச்சூர் சாலையின் குளக்கரை அருகே தேசிய கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மீண்டும் முடிச்சூர் சாலை வழியாக கக்கன் சாலை, ராஜாஜி சாலை, தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை வழியாக கடப்பேரி பகுதி வரை இருசக்கர வாகன பேரணியில் ஈடுபட்டனர்.